கல்லூரி மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கப்படும் என தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டது. இதற்கு கல்லூரி மாணவ மாணவிகள் பெரும் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். கல்லூரி மாணவ மாணவியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் இலவச லேப்டாப் வழங்கப்படும் என நிதிநிலை அறிக்கையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்தார். இதனை கொண்டாடும் விதமாக கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் விஜய் ஆனந்த் தலைமையில் ரிஷிவந்தியம் கலை கல்லூரி மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கினார். இதில் துணை அமைப்பாளர்கள் விஜயகுமார், ரோஜாஸ்ரீ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இலவச லேப்டாப் வழங்கப்படும் என்ற அறிவிப்புக்கு கல்லூரி மாணவ மாணவிகள் வரவேற்பும் நன்றியும் தெரிவித்தனர்.
இங்கே முதலமைச்சர் வந்து லேப்டாப்ன்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எங்கள் வீட்டிலலாம் கூலி வேலைக்கு தான் போகிறாங்க. லேப்டாப் வாங்கணுன்னாலே ரொம்ப கஷ்டம்தான். இந்த திட்டத்தை கொண்டு வந்ததுக்காக நாங்கள் முதலமைச்சர் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
வீட்டில் எல்லாமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. இந்த லேப்டாப் நாங்கள் வந்து வாங்கணுன்னா ஆறு மாதம் வேலை செஞ்சால் தான் வாங்கலாம் அந்த லேப்டாப்பு. இப்போ கவர்மெண்ட்லேருந்து தரத்துனால எங்களுக்கு எவ்வளோ உதவியாக இருக்குது. இந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஆனால் நாங்கள் லேப்டாப் வாங்கணும்னா ரொம்ப சிரமப்படணும். ஒரு லேப்டாப் விலை வந்து இப்போ முப்பதாயிரம் விற்கிது. நாங்கள் இப்போ வாங்கணும்னா அது ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. அதனால் இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் எங்களுக்கு லேப்டாப் வாங்க உதவி செய்கிறதால நாங்கள் இப்போ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். காலேஜ் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
இதேபோல தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அரசு மகளிர் கல்லூரி மாணவிகளுக்கு திமுக மாணவர் அணியினர் இனிப்பு வழங்கினர். அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அவரவர் விருப்பத்தின் அடிப்படையில் கை கணினி அல்லது லேப்டாப் வழங்கப்படும் என்று அறிவித்த அறிவிப்புக்கு மாணவ மாணவிகள் நன்றி தெரிவித்தனர். தருமபுரி மேற்கு மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் சந்தர் தலைமையில் ஒன்றிய செயலாளர் அடிலம் அன்பழகன், கண்ணப்பெருமாள் உள்ளிட்டோர் மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினர்.